சார் என் பேர் கணேஷ். நான் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் பூலாங்குறிச்சி சார்.
டோர் நம்பரே சொல்லிருங்க, லெட்டர் போடுறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லிடுறேன் சார். புதுக்கோட்டை பார்த்துட்டு தான் என்னோட கிராமம் இருக்குது.
அதெல்லாம் வேணாம்ப்பா, ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நீ அதையும் சொல்ற.
ஒரு இடத்துல பொண்ணு கேட்கும் போது அந்த பொண்ணு கவர்மெண்ட் வேலைக்கு படிக்கிறனால நீ ஒரு சேல்ஸ்மேனாக இருக்க, உனக்கு எப்படி பொண்ணு கொடுக்கும்போது ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் குரூப் ஒன்று எழுதணும், பாஸ் பண்ணணும், ஐஏஎஸ் ஆகிறேன், இதுதான் என்னோட இலக்கு, அதுவரையும் நான் வேலைக்கு போக மாட்டேன்.
ஊர்ல கிண்டல் பண்றாங்க, சொந்தக்காரங்க தப்பா பேசுறாங்கன்னா டிகிரி முடிக்கிறீங்க. இப்போ ஏதோ ஒரு பொண்ணு கவர்மெண்ட் வேலையில இருக்க பொண்ணு வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணுச்சுங்கிறதுக்காண்டி இப்போ நான் கலெக்டர் ஆகுறேங்கிறீங்க.
போகணும் சார். ஆனால் கஷ்டப்படுற பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும், இந்த மாதிரி நினைக்கக்கூடாது சார்.
நீங்க கஷ்டப்படுற பொண்ணுக்கு அப்புறம் வாழ்க்கை கொடுக்கலாம், நீங்க முதல்ல கஷ்டப்படுற அம்மாவை பாருங்க.
ஆக்சுவலி நான் ஒன் டே நான் ஃப்ரீயாக வீட்டில் இருந்தேன். என் ஃப்ரெண்டு டேட்டோ ஆர்டிஸ்ட், அவன் சும்மா இருக்கனால என்னை கூப்பிட்டான். கூப்பிட்டு உனக்கு நான் ஒரு கேலக்ஸி பவர் போடுறேன்னு சொன்னான். எனக்கு புரியல, இந்த அது போட்டால் இந்த பிரபஞ்சமே உன் கண்ட்ரோலில் தான் இருக்கும் சொன்னான். பட் எனக்கு எதுவுமே புரியல. சரி ஓகே ஏதோ சொல்றான்னு சொல்லிட்டு போயிட்டு போட்டா அதுக்கப்புறமேட்டு தான் வீட்டுக்கு போனோடனே என் தம்பி பார்த்துட்டு சொன்னா, டேய் இது ஒரு இலுமினாட்டிடா, சைத்தானோட இது அப்படி இப்படி பயம் குத்துறாங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
அதுக்கப்புறம் நான் ஒரு சாய்பாபா டிவோட்டி சார். வீட்டுல போயிட்டு விபூதி வச்சுக்கிட்டு அரே சாய்ராம் சொல்லிட்டு இங்க ஒரு சாய் சாய்ராம் போட்டு
இத பேலன்ஸ் பண்ண அது ஓகே.
பயந்துட்டேன் சார். ஆனா அன்னில இருந்து எனக்கு ஒரு மாதிரி தான் சார்.
நீ இப்படி பண்றத பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு.
ஏகப்பட்ட புத்தகம் நான் வீட்டில் வச்சிருக்கேன். புதுசா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு புத்தகம் கேட்டாங்க, வாங்கி வச்சுட்டேன். திறந்து கூட பார்க்கல.
பசங்க என்ன புக் படிக்கிறாங்க ஆக்சுவலா?
அவங்க என்ன படிக்கிறது, படிக்கிறதுக்கு நேரம் இருந்தா தானே. எந்திரிக்கும் போதே காலையில செல்போன்ல கண் விழிக்கிறாங்க. பன்னெண்டுக்கு தான் படுப்பாங்க, ரெண்டு மணி வரைக்கும் குட் நைட் சொல்றாங்க. அப்புறம் எப்ப என்ன படிக்க?
ரெண்டு மணிக்கு யாருக்கு சார் குட் நைட் சொல்றாங்க?
அது சொல்றதுக்கு இருக்காங்க சார்.
இருக்காங்க,
அது சொல்றதுக்கு இருக்காங்க. கேட்டு பாருங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க யாராவது.
அவனாவது பாவம் யாருக்கோ குட் நைட் சொல்றதுக்கு ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருக்கான்.
சரி சார்.
அவன் யாருக்கு குட் நைட் சொல்றான்னு தெரியாமலே நீங்க ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருக்கீங்க.
Oh no. Oh no. Oh no, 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 no.